ஹாய் மக்களே, welcome to ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி நம்ம ஈவினிங்க்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் ஒரு கப் உளுந்து, கொஞ்சமாக அரிசி போட்டு நல்லா வறுத்துட்டு அதை ஆற வச்சிடலாம். அப்புறம் இடித்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை பாகு காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுன உளுந்தையும் அரிசியையும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அரைச்ச மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இப்போது கடாயில் தண்ணி வச்சுட்டு அதில் நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவை ஊற்றி பாதி வெந்தோடனே வெள்ளைப்பாகை ஊற்றி நல்லா வெந்தோடனே அதில் தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய்யில் முந்திரியையும் ஏலக்காவையும் வறுத்துட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட உளுந்து பாயாசம் ரெடி. இந்த பாயசத்தில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால கேர்ள் சில்ட்ரனுக்கும் விமனுக்கும் போன் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இன்னொரு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.